நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்ன நேயர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரிங்க, இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை பற்றி நாம் இன்னைக்கு பார்ப்போம். அதாவது என்ன விஷயம்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நேயர் கேட்டுள்ளார். அவர் வந்து பார்த்தோன்னா சுந்தர் என்பவர் ஒரு கேள்வியை கேட்டுள்ளார். கந்து வட்டி தொல்லை சார், நான் என்ன சார் பண்றது அப்படின்னு ஒரு அதாவதுங்க, பொதுவாகவே கந்து வட்டி இது எல்லா இடத்துலையும் ஒரு தேவைக்காக, அதாவது ஒரு நபர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார், அவர் வந்து ஒரு தேவைக்காக வாங்குகிறார். அதாவது எதுக்காக வாங்குகிறார் என்று பார்த்தால், கல்விக்காகவும் அல்லது அவன் குடும்ப சூழ்நிலைக்காகவும் அல்லது அவருடைய உடல்நிலை காரணத்துக்காகவும், இல்லைன்னா அவன் மகள் அல்லது மகன் ஏதாவது திருமணத்திற்காக ஒருவரிடம் பணத்தை வாங்குகிறார் வட்டிக்காக. அப்படி வாங்கும் பொழுது அந்த நபர்னால கட்ட முடியவில்லை, பணத்தை திருப்பி தர முடியவில்லை. மாதத்திற்கு ஒரு வட்டி என்று அவர் புறநோட்டு எழுதி வாங்குகிறார். புறநோட்டு அல்லது ஏதாவது பத்திரம் சம்பந்தமான கையெழுத்து மட்டும் வாங்குகிறார், பில் பண்ணாம. அதற்கு ஒவ்வொரு மாதமும் பாதிக்கப்பட்டவர் வட்டியினை கட்டி வருகிறார். ஆனால் இருந்தாலும் அவரால் வருகின்ற மற்ற மாதங்களில் கட்ட முடியவில்லை. என்ன செய்வது என்று அவருக்கு புரியவில்லை. அதற்காக அவர் வந்து போன வட்டிக்கு அந்த அசலுக்கு மேல வட்டியை கட்டி விடுகிறார். இப்படி இருக்கும் சூழ்நிலையில் அவர் பாதிக்கப்பட்டவர் என்ன செய்யலாம்? அதாவது 2 ரூபாய் வட்டி என்று சொன்னவர் அவர்கிட்ட வந்து வசூல் பண்ணுவது 10 ரூபாய், 15 ரூபாய், 20 ரூபாய் என்ற கந்து வட்டியாக வாங்குகிறார். அப்படி இருக்கும் பொழுது என்ன செய்வது என்று அவருக்கு புரியவில்லை. சில நேரங்களில் தற்கொலைக்கும் முயன்றிருக்கிறார்கள். பாதிக்கப்பட்டவர்கள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். இல்லை என்றால் விஷத்தை குடித்து அவர்கள் செத்து மடிகிறார்கள். இதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், விழிப்புணர்வு அவர்களுக்கு கிடையாது. அதாவது வட்டி நம்ம தர வேண்டுமே, அசல் தர வேண்டுமே அப்படின்று அந்த அசலுக்கு மேல அவர்களால வட்டியை வந்து பண்ண கொடுத்து விடு. இதற்கு என்ன சூழ்நிலை, என்ன பண்ண வேண்டும் அவர்களுக்கு? அவர்கள் பாதிக்கப்பட்டவர் ஒரு முறையான காவல் நிலையத்தில் புகார் மனுவினை தரலாம். புகார் மனுவினை கொடுத்து அந்த நபர் மேல் ஒரு எஃப்ஐஆர் போட்டு சாட்சிகளின் அடிப்படையில் விசாரிக்கப்படலாம். அதன் பிறகு ஒரு வழக்கை பாதிக்கப்பட்டவர் ஒரு வழக்கை சிவில் வழக்காக நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யலாம். சிவில் வழக்காக எதற்காக என்று சொன்னால், சில நேரங்களில் 10 ரூபாய் இன்ட்ரெஸ்ட், 5 ரூபாய் இன்ட்ரெஸ்ட் என்று கந்து வட்டியாக வசூல் செய்பவர்கள் மேல் பாதிக்கப்பட்டவர் ஒரு வழக்கை தாக்கல் செய்து ஒரு நியாயமான அமௌண்ட்டை மட்டும் அவருக்கு கொடுக்கலாம். இல்லை என்றால் அந்த பணத்தை வட்டி அளவுக்கு அதிகமாக கொடுக்கப்பட்டிருந்தால் அவர் கண்டிப்பாக நீதிமன்றத்தில் பணத்தினை முழுவதுமாக தள்ளுபடி செய்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இதுபோல கந்து வட்டி அதுக்காக வந்து தற்கொலை செய்து கொள்வதோ அல்லது ஒரு விபரீதமான ஒரு முடிவை எடுப்பது ஒரு தவறான ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. அவர்களுக்கு ஒரு நல்ல தீர்வு என்று சொன்னால் காவல் நிலையத்தில் புகார் மனுவினை கொடுத்து அவர் மேலே எஃப்ஐஆர் போடலாம், அல்லது நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை சிவில் வழக்காக அவர்கள் மேல் தாக்கல் செய்யலாம், அல்லது நீதிமன்றத்தில் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் ஒரு கிரிமினல் வழக்காகவும் தாக்கல் செய்யலாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் காவல் நிலையத்தில் புகார் மனுவினை எடுக்கப்படவில்லை என்றால் மேலதிகாரிகளுக்கு மனுவினை கொடுக்கலாம், கொடுத்து அவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்கலாம். இது போல சட்ட வழிமுறைகள் இருக்கின்றன. அதற்காக அவர்கள் இந்த சட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். நேயர்களே, இன்று ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். நாளை ஒரு அருமையான விஷயத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். மறக்காம Subscribe செய்யுங்க. நன்றி, வணக்கம்.